Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலான்னா ஒரு கோலா உருண்டை தான் பண்ண போகிறேன். ஒரே மாவில் ரெண்டு கோலா உருண்டை குழம்பும் கோலா உருண்டையும் பண்ணலாம். அது எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்க்கலாம். நான் ஒரு 1/4 கிலோ வந்து நல்லா கெட்டி கறியாக, அந்த மாதிரி கெட்டி கறியாக நல்லா கழுவிட்டு நல்லா ஈரம் போக வடித்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு அரை முடி தேங்காய், அப்புறம் கொத்தமல்லி, சின்ன வெங்காயம் ஒரு 20 கிட்ட வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு துள்ளு இஞ்சி, ஒரு 5 பல் வந்து பூண்டு, அப்புறம் வந்து பொட்டுக்கடலை மாவு. பொட்டுக்கடலை மாவுக்கு நம்ம ரெடி பண்ணுறதுக்காண்டி பொட்டுக்கடலையும் சோம்பு, அப்புறம் அரை டீஸ்பூன் வந்து மிளகா வத்தல், பட்டை 4, 2 கிராம்பு மட்டும்தான், அவ்வளோதான். ஒரே ஒரு பச்சை மிளகா, இவ்வளோதாங்க. இதை மட்டும் நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் தேங்காவும் பொரியடலையும் தனியாக வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், பொட்டுக்கடலை மாவு அரைச்சிட்டேன். இந்த பவுலை நான் மாற்றிட்டு உங்கள்கிட்ட காமி பாருங்கள், எடுத்து வச்ச அரை முடி தேங்காவும் இந்த மாதிரி நைஸாக இல்லாமல் கொஞ்சம் குறை குறைப்பாக கடிச்சு சாப்பிடும் போது டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் பல்லு பல்லாக போடுவாங்க, அதை விட இந்த மாதிரி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். வயசானவங்களுக்கு அந்த கடிக்க முடியாதுல்ல, அதனால் நான் இப்படி திருவி போட்டுக்குவேன். அடுத்து வந்து இப்போ தேங்காவும் அரைச்சாச்சு. இந்த சமயத்தில் நம்ம கறியை போட்டு ஒரு 4-5 சுற்று சுற்றிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு கொத்தி நல்லா நசுக்கி எடுத்தாச்சு. இந்த சமயத்தில் நம்ம இதே இதில் வந்து வெங்காயம், பூண்டு, இந்த மசாலா, அதாவது இந்த மசாலா எல்லாமே இருக்குல்ல, இது எல்லாத்தையுமே போட்டு ஒட்டுக்கா அரைச்சிக்குவோம். மின்ட்டோடையே அரைச்சிக்குவோம். பாருங்கள், இப்போ நல்லா இந்த மாதிரி அரைச்சாச்சு. அதாவது மசாலா எல்லாமே போட்டு அரைச்சாச்சு. இப்போ நம்ம இந்த பொடி இருக்குல்ல, இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி, தண்ணியே இருக்கக்கூடாது. ஏன்னா தண்ணியே இருந்துச்சுன்னா நம்ம குழம்புல போடும்போது உருண்டை போடும்போது அப்படியே வந்து உடஞ்சி போயிடும். இப்போ மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு உங்கள்கிட்ட அந்த உருண்டை எப்படி இருக்குன்றதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ இது ரெண்டையும் போட்டேன், நல்லா பிசைஞ்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சாச்சு. உங்களுக்கு அப்படி கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கோங்க. எனக்கு கொஞ்சமாக தண்ணியாக இருந்த மாதிரி இருந்துச்சு, நான் லைட்டாக கார்ன்ஃப்ளவர் கொஞ்சமாக தான் போட்டேன். அதை உங்கள்கிட்ட போட காமிக்க மறந்துட்டேன். இப்போ நம்ம எண்ணெயை தடவிக்கிட்டு கையில் வந்து எண்ணெயை இப்படி ஊற்றிக்கிட்டு எண்ணெயை நல்லா இப்படி தடவிக்கிட்டு இப்போ ஒவ்வொரு உருண்டையாக நம்ம உருட்டிட்டு உங்கள்கிட்ட காமிக்க, அதாவது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி. எதுக்கு எண்ணெய் தடவணும்னா இந்த மாதிரி அதோட கறியோட பிசு பிசுப்பு இருக்கும், அது ஒட்டிக்கும், அது உருட்டை வராது. எண்ணெய்னா நல்லா உருட்டை வரலாம். அதனால தான் எனக்கு வந்து நீங்கள் இது குழம்புலையோ இது எண்ணெயில் பொரிக்கும் போது அதே அளவு தான் இருக்கும். ஆனால் குழம்புல போட்டால் கொஞ்சம் வந்து பெருசாகிற மாதிரி இருக்கும். அதனால் சின்னதாக நான் குழம்பும் செய்ய போகிறேன், கோலா உருண்டையும் செய்ய போகிறேன். அதனால் வந்து நான் வந்து இப்படி பெரட்டிக்க போகிறேன். நான் வந்து கொஞ்சமாக சின்ன சின்னதாக பெரட்டிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா ஒரு கோலா உருண்டை தான் பார்க்க போகிறோம். அந்த கோலா உருண்டைக்கு என்னென்ன தேவைன்றதை நான் வந்து இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். ஏற்கனவே இந்த கோலா உருண்டைக்கு என்னென்ன பண்ணுறதுன்றதை நான் உங்களுக்கு முன்கூட்டியே சொல்லிவிட்டு வந்துடுறேன். இப்போ கோலா உருண்டை செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இப்போ கோலா உருண்டை வந்து அந்த உருண்டையில் 10 உருண்டை எடுத்திருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகாய், அது ஒரு 30 சின்ன வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா, தக்காளி. அப்புறம் என்னடா கோலா உருண்டை குழம்புல எலும்புலாம் போடுறீங்கன்னு நான் போடுவேங்க, ஏன்னா நல்லாயிருக்கும். இதுவும் போட்டு கொஞ்சம் போட்டோம்னா வாசமாக இருக்க மாதிரி இருக்கும் ரொம்ப. அதனால் நான் கொஞ்சமாக தான் எடுத்துக்குவேன். அதனால் ஒரு 100 கிராம் கூட இல்லை, அதை விட கம்மியாக தான் இருக்குது. அதனால் அந்த கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன். ஒரே ஒரு பிரியாணி இலை, தேவையான அளவு உப்பு, அப்புறம் என்னோடய ஆஸ் யூஸ்வல் குழம்பு பொடி ஒரு 3 ஸ்பூன் வச்சுருக்கேன். அப்புறம் கறி மசாலா தூள் வச்சுருக்கேன் கொஞ்சோண்டு, ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். அப்புறம் 3 பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், அவ்வளோதான். இப்போ குக்கரில் வச்சுருக்கேன். என்னடா கோலா உருண்டை குழம்பு போய் குக்கரில் வைக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம அந்த எலும்பு வச்சுருக்கோம்ல, அந்த எலும்பெல்லாம் நல்லா வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் ஓப்பனில் தான் நம்ம செய்ய போகிறோம். ஆவி அடிக்குது, ஒரு கையிலே பிடிச்சிருக்கனால. அதனால் பிரியாணி இலை 2 பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் போட்டிருக்கேன். வெடிக்கட்டும். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் வெங்காயம், பச்சை மிளகா, ஒரு தக்காளி, அரை தக்காளி போட்டு நல்லா வணக்கிக்கலாம். என்னடா இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போடலன்னு நினைக்காதீங்க. இதுக்கு இப்படி பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம உருண்டையில் நிறையா மசாலா சேர்த்துருக்கோம், அதுவே போதுமானது. பாருங்கள், இப்போ நல்லா வதக்கியாச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்ச எலும்பு இந்த அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அதே மாதிரி மசாலா பொருள் மிளகா பொடியும் கரம் மசாலாவும் போட்டுட்டு, நான் இன்னொன்று உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். கொஞ்சோண்டு நான் ஒரு காமுடி தேங்காவும் சோம்பும் மட்டும் கொஞ்சம் பிறுபிறுன்னு தான் அரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா கொலகொலப்பு கொடுக்குறக்காண்டி. இப்போ இந்த சமயத்துலேயே இந்த இதோடையே சேர்த்து இதில் கரைச்சி ஊற்றிக்கலாம். தேங்காவும் ஊற்றிட்டேன். சாரி, தேங்காய் ஊற்றும் போது உங்கள்கிட்ட காமிக்க மறந்துட்டேன். அந்த மசாலா பொடி போட்டோன்னே தேங்காவும் ஊற்றியாச்சு. என்னடா கோலா உருண்டை குழம்புன்னு சொல்லிட்டு எலும்பு குழம்பை காமிச்சிட்டு இருக்காங்களே நினைக்காதீங்க. நீங்கள் எலும்பு நல்லா வேகட்டும், இதோடு சேர்த்து போட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு 7 விசில் விட்டுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம மட்டன் குழம்பு நம்ம தாளிச்சு விட்டோம்ல, கோலா உருண்டை மட்டன் குழம்பு நம்ம இப்போ வந்து நல்லா பாருங்கள், நல்லா வெந்து கெட்டியாக இருக்குது. இந்த சமயத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ விசில்லாம் அடங்கி நம்ம குழம்ப பார்த்தோம், நல்லா வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன், ஏன்னா தேங்காய் ஊற்றிருக்கனால இப்போ தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா குழம்பு தலை தலை தலைன்னு கொதிக்கும் போது உருண்டையை போட்டுக்கலாம். இந்த உருண்டையை நான் இப்படி அழகாக உருட்டி வச்சுருக்கேன், நம்ம போட்டுக்கலாம். இதுலேருந்து ஒரு உருண்டையை எடுத்து கரைச்சி ஊற்றணும். அப்போ தான் குழம்பு வந்து வாசமாக இருக்கும். அதுக்காண்டி நான் உங்களுக்கு நல்லா குழம்பு கொதிக்கட்டும். இப்போ தான் கொதிக்க வருது, வந்தவரை காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ குழம்பு நல்லா வந்து கொதிச்சிருச்சு. நல்லா கொதி வரும்போது இப்போ நம்ம வந்து உருண்டையை வந்து இப்படி மெதுவாக போட்டு சிம்மில் வச்சுக்கணும் அடுப்பை. சாரி, இருமல் வந்துச்சு, அதனால் ஒரு மாதிரியாக இருக்குது த்ரோட்டு. சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா வந்து இந்த உருண்டையை தனித்தனியாக போட்டுக்கணும். நான் ஒரு 6-7 உருண்டை தான் போடுவேன். எங்களுக்கு குழம்புல போட்ட உருண்டை பிடிக்காது, அதனால் அதை போட்டுட்டு நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நான் சும்மா நகர்த்துற மாதிரி காமிக்கிறேன். இப்போ போட்டுட்டு சிம்மிலையே இருக்கட்டும், ஏன்னா அது உள்ள வேகிறதுக்காண்டி நகட்டி விடுறேன், அவ்வளோதான். இதை வந்து சிம்மிலையே வச்சுருங்க, சிம்மிலையே இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நான் அதுலேருந்து ஒரு உருண்டை எடுத்து நல்லா இந்த மாதிரி கரைச்சிக்கிறேன். கரைச்சிட்டு நம்ம ஏற்கனவே இப்போ உருண்டையெல்லாம் போட்டு ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும்னு சொல்லியிருக்கேன். இந்த சமயத்துலேயே இதை ஊற்றிடுங்க. ஊற்றுனீங்கன்னா தான் அதோட மனமும் குணமும் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக நம்மளோட இது குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த சமயத்தில் அப்படியே சுற்றி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இதுவும் நல்லா கொதிக்கட்டும், அவ்வளோதான். கடைசியாக கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டா வேலை முடிஞ்சிடும். இன்னும் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும், வேகணும் நல்லா. உங்களுக்கு இப்போ வந்து குழம்பு கொதிக்கட்டும். அதுக்கு முன்னாடி ஒரு டிப்ஸு சொல்கிறேன். இந்த உருண்டை நம்ம போடுறோம் உடஞ்சிருமோ அப்படின்ற ஒரு பயம் உங்களுக்கு வந்துச்சுன்னா, கோலா உருண்டை நம்ம எப்பயும் போல் எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டு இந்த சமயத்தில் நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கலாம். போட்டுட்டாலும் இதுவும் ஒரு விதமான சூப்பர் டேஸ்ட் கிடைக்குங்க. எங்களுக்கு இப்படி பார்க்க சாப்பிட்றது தான் பிடிக்கும். உங்களுக்கு பயமாக இருந்தால் மட்டும்தான். அப்படி இல்லைன்னா இட்லி செவட்டியில் கூட துணியை போட்டு அவிச்சு அதை எடுத்து மெதுவாக போட்டு குழம்பு கொதிச்சு கிதிச்சு எல்லாம் இந்த மசாலாலாம் பிரிஞ்சு வரப்போகும்போது அந்த உருண்டையை போட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் கொதி வச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு பயமாக இருந்தால் மட்டும். எனக்கு பயம் இல்லை, டைரெக்டாக போட்டேன், சூப்பராக தான் வரும். அதனால தான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், நம்மளோட உருண்டை எப்படி சூப்பராக எவ்வளோ பாருங்கள். நம்ம நகட்டினாலும் அது பாட்டுக்கு எப்படி இருக்கு பாருங்கள், கரையாமல் கொள்ளாமல் எப்படி உருண்டை நல்லா டைட்டாக நம்ம இந்த உருண்டை மட்டும் டைட்டாக நம்ம பிசைஞ்சுக்கணும். அப்போ தான் இது பாருங்கள், எல்லா உருண்டையும் அப்படியே லட்டு மாதிரி நிற்குது. அவ்வளோதான். இன்னும் இந்த சமயத்தில் நம்ம கொத்தமல்லி தூவி அடுப்பை அமர்த்திடலாம். அவ்வளோதான், நம்மளோட கோலா உருண்டை குழம்பு ரெடி. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். குழம்பு டேஸ்ட்டு பார்த்துட்டேங்க, ஏற்கனவே அல்டிமேட்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்களும் சிம்பிளாக இருக்கிற புதுசில் அந்த மசாலா இந்த மசாலாலாம் போடாமல் சிம்பிளான மசாலா போட்டு நம்மளுக்கு நெஞ்ச கரை சிம்பிளான கொஞ்சமான மசாலா போட்டு நெஞ்ச கரைக்காமல் நம்ம பாட்டுக்கு சாப்பிட்லாம். நிறையா மசாலா போட்டு அப்படியே ஒரு மாதிரி நெஞ்சுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா அந்த மாதிரிலாம் வரவே வராது. சூப்பரான நம்மளோட கோலா உருண்டை குழம்பு ரெடி. சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். எந்த உருண்டையுமே உடையவே இல்லை. இது நம்ம கரைச்சி ஊற்றினோம்னா அந்த இதோடது எலும்பு இதெல்லாம் அவ்வளோதான். சிம்பிளாக எப்படி சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். என்னோடய இந்த மாதிரி சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you, bye.